ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு பார்த்தீங்கன்னா Worthless Ebility But O P பதிவு நம்மங்கள் seventy three seventy four chapter பார்க்க போகிறோம். கடைக்குள்ள போட்டு மணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பெல் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க, டைம் மிஸ் பண்ணாமல் கடைக்குள்ள பண்ணாமா. அதை ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன சாப்டர்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. போன சாப்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம லூஃபன் வந்து ஜிஹெச்என் ரெடியாக இருக்கா, ஃபைட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குன்னு சொல்லி கேட்டிருப்பான். நம்ம ஜிஹெச்என் பார்த்தீங்கன்னா நீ கம்முன்னு இரு, நான் போய் பாருங்கன்னு சொல்லிட்டு அவளும் முன்னாடி வர பாருங்க. நம்ம லூஃபன் சொல்கிற இந்த மாதிரி பண்ணாரு, நம்ம மூணு பேர் போய் சேர்ந்து ஃபைட் பண்ண உன்னால் முடியும்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இருந்தாலும் நம்ம ஜிஹெச்என் என்ன பண்ணுறா, லூஃபன் தள்ளி விட்டு முன்னாடி வர பாருங்க. நான் மாஸ்டர்ஸ்னா என்னடா புள்ள பூச்சி எங்களை அடிக்கிட்டு காமிச்சிடுறேன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு பாருங்க. நம்ம ஜிஹெச்எனுக்கு ஒரே காண்டு, எவனா பாட்டு புள்ள பூச்சிடான்னு சொல்லிட்டு இது வரண்டா சொல்லிட்டு நம்ம ஜிஹெச்என் பார்த்தீங்கன்னா அவளை ஒரு பவர் யூஸ் பண்ணி வரா பாருங்க. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா போவாருன்னு சொல்கிறோம். இருந்தாலும் நம்ம ஜிஹெச்என் என்னன்னா லூஃபனை தாண்டி போயிடுறா பாருங்க. ஜிஹெச்என் நீ போய் லூ ஜிஹெச்எனுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் சொல்கிறா பாருங்க. நம்ம ஜிஹெச்என் பார்த்தீங்கன்னா ஜி ஜிஹெச்எனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வரா பாருங்க. காய்ஸ், உங்ககிட்ட ஒன்று சொல்ல போகிறேன் என்னென்னா, நம்ம ஜிஹெச்என் ஜிஹெச்என் இருக்காங்களே, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேர் மாட்ட போகிறேன். என்னென்னா ஒரே பேர் இருக்கிறதுனால எனக்கு கன்ஃபியூஷன் ஆகுது. ஜிஹெச்என் ஜிஹெச்என் சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் ஒரே ஒரே பேராக சொல்லிடுறேன். அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு கன்ஃபியூஷன் ஆகுது. அதனால் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நம்ம ஜிஹெச்என் இருக்கா இல்லையா, அவருக்கு ஜிஹெச்என்னு கூப்பிட்டேன்னா ஜிஹெச்எனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஜிஓஇன்னு சொல்லிட்டு கூப்பிடணும், ஓகேங்களா? க ஸ்டோரி லைன் எதுவுமே மாட்டாது கைஸ், வெறும் பேர் மாத்திரம் நான் மாற்றி சொல்ல போகிறேன், நீங்கள் நம்பி பார்க்கணும் கைஸ், ஓகேங்களா? அந்த மாஸ்டரும் மேலே ஏற வெளிச்சமாக எனக்கு சொல்லிட்டு பார்க்குறது பாருங்க. வேறு யாரும் இல்லை, நம்ம ஜியோ தான். அந்த மாஸ்டர் சிரிக்கிறேன், ஏன்டா போய் போய் புள்ள பூச்சை போய் அமுச்சுட்டுங்க, அந்த புள்ள பூச்சை ஒரு கையில் என்ன கொண்டு வருவான்னு சொல்லிட்டு அந்த மாஸ்டர் பார்த்தீங்கன்னா அலங்காரமாக சிரிச்சுன்னு பாருங்க. நம்ம லூஃபனும் ஜியோ மேலே வராங்க. அதை பார்த்தீங்கன்னா ஜியோக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வராங்க. லூஃபனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சென்ஸ் ஆகுது, எதுவும் மறந்த மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு அவனுக்கு அப்புறம் புரியுது. என்னென்னா போன டைமில் அதாவது உங்களுக்கு சிம்பிளாக சொன்னது தான், நேஷனல் டைலுக்காக செலக்ட் பண்ணியிருந்தாங்களே ஆடியன்ஸ்னா. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லூஃபனை செலக்ட் பண்ணிட்டு ஒருத்தன் வந்துருப்பார்ல கேப்டன் சொல்லிட்டு, அவர் சும்மா இல்லாமல் நம்ம லூஃபனு கூட சண்டை போட்டுருப்பாரு. நம்ம ஜியோ இதை பார்த்தீங்கன்னா அந்த கேப்டனு கூட சண்டை போட்டுருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஜியோ அவர் ஒரு பவர் யூஸ் பண்ணியிருப்பான். லூஃபனுக்கு இப்போ தான் புரியுது என்னென்னா, உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா இப்போ ஒருத்தர் கூட நீங்கள் ஃபைட் பண்ணுறீங்க வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஃபைட் பண்ண தெரியும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்போ தெரிய வரும்? நீங்கள் ஃபைட் பண்ணுற அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும் நான் ஃபைட் பண்ணுறேன் நல்லன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்புறம் தான் தெரியும். அதான் லூஃபன்னு சொல்கிறான். இப்போ ஜியோக்கு பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணாமல் அவங்களோட எபிலிட்டி எதுனா அப்படியே சும்மா வச்சுனுங்கிறதுனால ஜியோக்கு எப்படி ஃபைட் பண்ணுன்னு தெரியாது. இப்போ ஃபைட் பண்ண ஃபைட் பண்ணனா ஜியோ பார்த்தீங்கன்னா லெவல் பண்ண மட்டும் இல்லாமல் பவர் இன்க்ரீஸ் பண்ண முடியும். லூஃபன் அதான் சென்ஸ் பண்ணி சொல்கிறான். நம்ம ஜியோ எப்போ ஃபைட் பண்ணிட்டு வருவானோ முக்கியமான வே வேலையில் அதான் பார்த்தீங்கன்னா இப்போ உயிர் போகிற நிலமையில இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஜியோ அவரை ஃபைட் பண்ணிட்டுக்கே வரும். லூஃபன் அது பார்க்குறான், இந்த டைமில் நம்ம ஜியோ ஃபைட் பண்ணிட்டுக்கு இன்க்ரீ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு லூஃபனுக்கு புரியுது. நம்ம ஜியும் பார்த்தீங்கன்னா அவளோட பவரான சச்சின் ஸ்டார் மூலமாக அங்கே இருக்கிற எல்லா மாஸ்டர் கில் பண்ணுகிற பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆர்க் மாஸ்டர் நோக்கி போகிற பாருங்க. அந்த ஆர்க் மாஸ்டர் என்னன்னா நான் ஏற்கனவே வரேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு இப்போ வெப்பன் மாதிரி இருக்கும். அந்த வெப்பன் மூலமாக நம்ம ஜி அட்டாக் பண்ணிட்டு பாருங்க. அங்கே ஒரு பிளாஸ்ட் மாதிரி யாரும் பார்த்தீங்கன்னா அங்கே போக மட்டும் ஆகிட்டு அந்த டார்க் மாஸ்டர் தானே அதுக்குள்ளே இருந்து தப்பிச்சுட்டு அவனை சும்மா மாட்டேன்னு சொல்லிட்டு கத்தின்னு பாருங்க. லூஃபன் நம்ம ஜியோசன் பார்த்தீங்கன்னா மேலேருந்து வாட்ச் பண்ணிக்கிறாங்க, இங்கே என்ன மாதிரி பேட்டில் போட்டுன்னு சொல்லிட்டு. ஜியோசன் நீ பின்னாடி வந்துடு, இது ஜியோ இந்த பேட்டில் பார்த்துப்பா, நம்ம இங்கேருந்து கிளம்பினா, ஏன்னா ஜியோஜி பார்த்தீங்கன்னா இன்னும் அவளோட ஃபுல் பவர் யூஸ் பண்ண ஆரம்பிக்கல, அவள் மட்டும் யூஸ் பண்ணனா நம்ம இங்கே இருக்கிற பெரிய பிரச்சனை நம்மளுக்கு ஆயிரும்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா ஜீசன் கிட்ட சொல்லிட்டு பாருங்க. ஜீசன் பார்த்தீங்கன்னா ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க ரெண்டு பேருமே. ஏன்னா நம்ம ஜி எந்த அளவுக்கு பவர்ஃபுல்னு சொல்லிட்டு நம்ம லூஃபனுக்கு தெரியாது, ஏன் நம்மளுக்கே தெரியாது ஜி எந்த அளவுக்கு பவர்ஃபுல்னு சொல்லிட்டு. அதனால பார்த்தீங்கன்னா லூஃபன் அங்கேருந்து கிளம்பிடுறோம். இங்கே கட் பண்ணி நம்ம ஆர்க் மாஸ்டர் காமிக்கிறாங்க. ஆர்க் மாஸ்டர் என்னன்னா நம்ம ஜி கூட ஃபைட் பண்ணிக்கிற பாருங்க. நம்ம ஜி பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக அங்கே இருக்கிற எல்லா மாஸ்டரும் கிளிக் பண்ணுற பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜி பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அட்டாக் யூஸ் பண்ணுறாரு. அது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஷட்டர் ஸ்டார்னு சொல்லிட்டு ஒரு அட்டாக் யூஸ் பண்ணால் இப்போ பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஷட்டர்னு சொல்லிட்டு இன்னொன்று அட்டாக் யூஸ் பண்ணுறா பாருங்க. நம்ம லூஃபனுக்கு புரிஞ்சிட்டு இங்கேருந்து நம்ம சின்ன பொண்ணு ஆயிடுவோம், ஜி உடனே இங்கேருந்து கிளம்பு, இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்ப தூரம் போகணும்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் சொல்கிற பாருங்க. நம்ம ஜி பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்டார் ஷட்டர்னு சொல்லிட்டு அட்டாக் கெயின் பண்ணிக்கிற பாருங்க. நம்ம ஜி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சிரிக்கிறா. என்னென்னா அந்த சிரிப்புக்காரன் இப்போ பார்ப்பீங்க பாருங்களேன், அங்கே இருக்கிற எல்லா மாஸ்டரும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டு பாருங்க. நம்ம லூஃபன் எந்த ஹைட்டில் இருப்பான், ஜி எந்த ஹைட்டில் இருக்கான், அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வானத்தை தொடுற மாதிரி அந்த பிளாஸ்ட் அப்படியே நடக்குது பாருங்க. நம்ம லூஃபன் அது மட்டும் இல்லாமல் ஜி ஜீசன் ஷாக் ஆகி பார்த்துங்கிறான். ஜி உன்னோட பவர் ரொம்ப இன்க்ரெடிபிளாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு லூஃபன் சொல்கிறா பாருங்க. அது மட்டும் இல்லாமல் லூஃபன் பார்த்தீங்கன்னா லெவல் தேர்ட்டி ஃபோருக்கு அளவுக்கு வந்துடுறான். நம்ம ஜிக்கு இந்த பாராட்டுனா பட்டாரு போல இன்னும் பாராட்டு பாராட்டுன்னு சொல்லிட்டு கேட்குது பாருங்க. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா இந்த டிராகன் மட்டும் ஒரு மாதிரி சைஸாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு லூஃபன் பார்க்குறேன். இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஜி நீ ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப சொல்கிறா பாருங்க. நம்ம ஜி பார்த்தீங்கன்னா காண்டாகிறான். அப்போ நான் மட்டும் நான் சும்மாவா, எட்டு டிராகன் எத்தனை மாதம் நான் கொண்டு இருக்கேன், என்ன பாராட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு அவள் ஒரு பவர் இன்க்ரீஸ் பண்ணுறா பாருங்க. லூஃபனுக்கு புரிஞ்சிடுச்சு, ஜியோசன் நீ பவர்ஃபுல்லாக இருக்க பாஸ் லெவல் மாஸ்டரை கில் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறா பாருங்க. நம்ம ஜி என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஜியோசனை கலாய்ச்சி விட்டுறோம். என்ஜாய் பண்ணுற டைமில் இங்கே கட் பண்ணி கீழே காமிச்சிங்கன்னா ஒரு விதமாக பிளாஸ்ட் மாதிரி ஆகுது. இது என்ன பிளாஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டார்க் டவர் இருக்குல்ல, அங்கே தான் பிளாஸ்ட் ஆகுது. என்னடா டார்க் டவர்லேருந்து பிளாஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி நம்ம ஆளுங்கன்னா பார்க்குறாங்க பாருங்க. அங்கேருந்து ஒரு மான்ஸ்டர் மாதிரி வருது. இது என்ன மான்ஸ்டர், ஒரு ஃப்ராக் மான்ஸ்டர் மாதிரி காமிக்கிறாங்க. இந்த மான்ஸ்டரோட பேர் என்னென்னா பிளாக் மவுண்டைன் ஹானர் பிஸ்டன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம நார்மலாக ஃப்ராக் மாஸ்டர்னு சொல்லி கூப்பிட்டுக்கலாம் சரிங்களா. இந்த மாஸ்டர் பார்த்தீங்கன்னா லெவல் எயிட்டியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாஸ்டர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி நைன் பாயிண்ட்ஸுக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சிஸ்டம் ஷோ ஆகுது பாருங்க. லூஃபன் அதில் அடிச்சிட ஜாக் பண்ணிட்டு சொல்லிட்டு சந்தோஷமாகறேன். ஏன்னா லூஃபனுக்கு இப்போ பாஸ் லெவல் மாஸ்டர் மாதிரி ஒன்று கச்சிருக்கு இல்லையா, அதனால பார்த்தீங்கன்னா லூஃபன் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்கன்னா பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிட்டு கம்புற பாருங்க. அந்த மாஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ராக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ஸ் ஆயிடுது, ஏதோ நம்மளை அட்டாக் பண்ணிட்டு வருதுடான்னு சொல்லிட்டு உஷாராக இருக்கணும்னு சொல்லிட்டு அது நாக்கு மூலமாக அட்டாக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம ஆளுங்க நாலுலேருந்து டாச் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் நம்ம லூஃபனும் நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ணுவாங்க பாருங்க. அந்த மாஸ்டர் அப்படியே பார்த்தீங்கன்னா ரத்தம் தெரிக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த மாஸ்டர் என்ன அங்கிட்டு டாச் பண்ணின்னு போயிடுது. சரி நின்று பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் தலையில் இருக்கு இல்லையா, அந்த கொம்பு மாதிரி ஒன்று பார்த்தீங்கன்னா அதில் பவர் கேம் பண்ணி ஒரு பூஸ்ட் மாதிரி யாராவது பார்த்தீங்கன்னா புல்லட் மாதிரி அட்டாக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம ஆளுங்கன்னா அங்கேருந்து தப்பிச்சிடுறாங்க. நம்ம ஜி பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தப்பிச்சிடுறாரு. லூஃபன்னு பார்த்தீங்கன்னா ஜி உன்னோட பவர் யூஸ் பண்ணு சொல்கிறா பாருங்க. அந்த ஜி பார்த்தீங்கன்னா பவர் யூஸ் பண்ணி அந்த புல்லட் மாதிரி வந்துச்சு இல்லை, தடுத்து நிறுத்திடுறேன். நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா ஜியோஜன் உன்னோட லாவா ஃப்ரேம் யூஸ் பண்ணு சொல்லிட்டு சொல்கிறா பாருங்க. நம்ம ஜி பார்த்தீங்கன்னா அவளோட லாவா ஃப்ரேம் மூலமாக அந்த ஃப்ராக் மாஸ்டர் அட்டாக் பண்ணுறான். நான் அட்டாக் பண்ணோன்னா அந்த ஃப்ராக் மாஸ்டர் என்னன்னா என்ன ஈலைட்டாக இருக்குது, இங்கேருந்து தப்பிச்சாகன்னு சொல்லிட்டு அங்கிட்டு ஜம்ப் பண்ணிட்டு பாருங்க. ஜம்ப் பண்ணிட்டு வேறு இடத்துக்கு தாவிட்டு போகுது பாருங்க. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா வானத்துலேருந்து ஏதோ ஒரு ஷூட்டிங் ஸ்டார் மாதிரி வருது இல்லையா, யாரும் இல்லை, நம்ம லூஃபன்றான். லூஃபன் பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ணுறா பாருங்க, ஃபார் மூலமாக, சாரி கைஸ் ஸ்வார் மூலமாக அட்டாக் பண்ணுறா பாருங்க. நம்ம ஜி பார்த்தீங்கன்னா அந்த புல்லட் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த புல்லட் தூக்கி அந்த மாஸ்டர் தலையில் சொருகுறா பாருங்க. அந்த மாஸ்டர் அங்கேயே செத்துருது. ஜி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு தேர்ட்டிக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் லூஃபனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் பாயிண்ட் தான் இருந்துரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நான் கொண்டார் இல்லையா, அந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் இல்லாமல் twenty eight thousand points extra கிடச்சிருக்கு. இந்த இடத்துல இந்த சீன் கட் பண்ணி அந்த சீனில் பார்த்தீங்கன்னா வெளியே காமிக்கிறாங்க. வெளியே பார்த்தீங்கன்னா அந்த ரேங்கிங் சிஸ்டமில் யார் ஃபஸ்ட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லூஃபன்ட்ட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் இருக்கா. அது மட்டும் இல்லாமல் லூஃபன் அந்த ரிலேம் கூட என்னென்ன பண்ணுறாரு சொல்லி இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா லைவாக டிவியில் பார்த்துன்னுக்குறாங்க. நம்ம லூஃபனுக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது. நம்ம வைஸ் பிரின்சிபல் தேர்ட் எல்டர் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுற லூஃபன் ஒன்னொரு பவர் காமிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு பார்த்துன்னுக்குறாங்க. அந்த லூ டீச்சரை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காண்டாகிறான். என்னடா லூஃபன் இருக்க இருக்க பவர் இன்க்ரீஸ் பண்ணி போயிருக்காரு, மட்டும் இல்லாமல் பாயிண்ட் கெயின் பண்ணினே போயிருக்கானே, இங்கே என்னடா இருக்கிறான்னா பாஸ் லெவல் மாஸ்டர் வேறு என்னவா சொல்லி வச்சுன்னுக்குறான். இவனும் பார்த்தீங்கன்னா அவனோட பாடி கார்ட்ஸுக்கு போகிறான். நீங்கள் போய் கண்ட்ரோல் மூலம் சர்ச் பண்ணுங்கள், ஒருத்த நாள் இவ்வளோ பாயிண்ட்ஸ் கெயின் பண்ண முடியாது. அவன் பார்த்தீங்கன்னா என்ன ட்ரிக் மூலமாக கெயின் பண்ணியிருக்கான், நீங்கள் போய் கண்ட்ரோல் மூலம் சர்ச் பண்ணுங்கிறேன், ஏன்னா லூ போல இருந்தால் சொல்லுங்கள், எனக்கு கால் பண்ணுங்க சொல்லிட்டு அவனை அமுச்சு விட்றா பாருங்க. பாடி கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சரி ஓகே மாஸ்டர்னு சொல்லிட்டு அங்கிட்டு கிளம்பிடுறானுங்க. இவனும் பார்த்தீங்கன்னா மனசில் வச்சுனுக்கிறான், லூஃபன் இது வரைக்கும் நீ பாயிண்ட்ஸ் கெயின் பண்ணிக்கிறானா, இது வரைக்கும் நீ ஃபஸ்ட் ரேங்க் வந்துருக்கான், ஆனால் அந்த demon of the nine name மட்டும் உன்னால் கிளியர் பண்ண முடியாது, எவனாலும் கிளியர் பண்ண முடியாது, கண்டிப்பாக நீ அங்கே கிளியர் பண்ணிட்டு போனால் செத்துருவாருன்னு சொல்லிட்டு இவனை பார்த்தீங்கன்னா மனசில் வச்சுனுக்கிறான். பாடி கார்ட்ஸ்னா போயிட்டு ஆஃப் அன் ஹவர் அரை மணி அரை மணி நேரம் கழிச்சு வரானுங்க. பாஸ் நீங்கள் சொன்ன மாதிரி எந்த லூப்பில் இல்லை, எல்லா சிஸ்டம்லாம் நார் நார்மலாக ஒர்க் ஆகுன்னு சொல்லிட்டு சொல்கிறானு பாருங்க. என்ன விளையாடுறீங்களா, எப்படி ஒருத்த நாள் எவ்வளோ பாயிண்ட்ஸ் கெயின் பண்ண முடியும், ஆனால் ட்ரிக்காக இருக்கும்டா போய் பாருங்க, நல்லா சர்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவனை பார்த்தீங்கன்னா திட்டான் பாருங்க. ஓகே பாஸ் நாங்கள் இங்கேருந்து கிளம்புற அகைன் சர்ச் பண்ணிட்டு வர சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறானுங்க. இவனுக்கு ஒரே காண்டி என்னால் ஃபோன் எவ்வளோ பாயிண்ட்ஸ் கெயின் பண்ணுவான்னு சொல்லிட்டு அவன் நினச்சி பார்க்கல. ஏன்னா டைம்ஸு கிங் தான் இதில் ஜெயிப்பானுங்க சொல்லிட்டு இவன் நினச்சின்னு இருப்பான். பார்த்தீங்கன்னா டிராகன் நேஷன் ஜெயிச்சிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவன் பார்த்தீங்கன்னா பயப்படுறான். ஏன்னா நம்ம ப்ளூ இந்த அளவுக்கு பாயிண்ட்ஸ் கெயின் பண்ணலையா, அவனு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கான். அவனை பார்த்தீங்கன்னா தேர்ட், அதாவது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ரேங்க்குக்கு மேலே தான், அதாவது சிக்ஸ்த்தோ செவன்த்து தான் அவன் இருக்கான் போல். அதான் இவனும் காண்டாயினுக்கிறான். இந்த மாதிரி நம்ம இங்கே நம்ம மேலே சண்டைக்கு வந்தவர் சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து கிளம்பிடுறான். கிளம்பி அந்த ஆளுக்கு வந்துடுறான் பாருங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா லூஃபன் பற்றி தான் பேசினுக்கிறாங்க. தேர்ட் எல்டர் பார்த்தீங்கன்னா எங்கேப்பா போய்ட்டு சொல்லிட்டு கேட்குறா பாருங்க. எங்கடா பக்கத்தில் போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு அவனும் சொல்கிறான். அங்கே கொஞ்சம் டிவி பாரு, லூஃபன் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப சொல்லிட்டு சொல்கிறாரு பாருங்க. அவனும் படிச்சு ஷாக் ஆகிறான். என்னன்னா லூஃபன் அந்த டார்க் டவர் இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிற மாஸ்டர் எல்லாமே கில் பண்ணி கிளியர் பண்ணுங்கிறான் பாருங்க. அவனும் ஷாக் ஆகி பார்த்துனுக்குறான். ரொம்ப ஜாலியாக இருக்குன்னு சொல்லிட்டு லூஃபன் சொல்கிறாரு. மட்டும் இல்லாமல் லூஃபன் முன்னாடி எக்கச்சக்கமான அந்த மாஸ்டர்ஸ்லாம் இருக்குது. அந்த மாஸ்டர் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வாடியர் மாதிரி ஸ்வாட் வச்சு நின்றுக்கிறான் பாருங்க. இவன் நைட் மரியாதை இல்லையான்னு தெரியல, இங்கே மென்ஷன் பண்ணல, நம்ம போக போக பார்க்கணும் ஓகேங்களா.
இந்த பாஸ் லெவல் மாஸ்டர் கிட்ட கிட்ட எயிட்டி ஃபைவ்ல இருக்குது. நம்மளுக்கு ஜிஎஃப்ஏ ஃபுல்லாக இருப்பான்னு சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா ஜிஎஃப்ஏ செவன் பண்ணுற பாருங்க. அங்கே இருக்கிற எல்லா மாஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்களை அட்டாக் பண்ணிட்டு வந்து பாருங்க. ஜிஎஃப்ஏ செவன் பண்ணி உன்னோட எம்எல்ஏ பஸ் இங்கே எங்கள் மேலே யூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க லூஃபனும். நம்ம ஜிஎஃப்ஏ பண்ணுங்க அவளோட எம்எல்ஏ பஸ்ஸுங்க அவங்களையும் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆளுங்க மேலேயும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறோம். நம்ம ஜிஎஃப்இ பண்ணி போய் அட்டாக் பண்ணிட்டு போகிறா பாருங்க. நம்ம லூஃபன் பண்ணிங்கன்னா சரி வாங்க கைஸ் இங்கே நம்ம டைம் வேஸ்ட் பண்ண போய் அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. நம்ம ஆளுங்களும் பார்த்தீங்கன்னா அவங்கள ஒரு அட்டாக் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம ஜிஎஸ்என் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரேம் மூலமாக எல்லாரும் போட்டு அடிக்கிறான். நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா அவன் ஸ்வார்மெல்லாம் மேலே போட்டு வெத்தி சாப்பிட்டு இருக்கிறான். நம்ம ஜிஎஸ் அது பண்ணி ஜிஐ பார்த்தீங்கன்னா ஒரு பவர் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மாஸ்டர் எல்லாமே கில் பண்ணுங்கிறா பாருங்க. நம்ம லுஃபன் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ணால் நம்ம ஒரு வழியாக முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அவன் ஸ்வார் பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து உள்ளே வச்சிருவான். அதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரிமர் ஒர்க் மாதிரி எடுத்துருக்கிறான். இப்போ நம்ம இந்த கிரமர் ஒரு பவர் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அந்த ட்ராகன் லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, அந்த ட்ராகன் லாங்குவேஜ் அவன் கற்றுக்க ஆரம்பிக்கிறான். கற்றுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு இன்க்ரெடிபிள் பவர் மாதிரி வருது. இந்த பவர் அவனால் ஃபீல் பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி வாமாக இருக்குன்னு சொல்கிறான். இந்த இடத்துல இந்த சாப்டர் மாதிரி இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் சாப்டரில் பார்க்கலாம். பாய்.